Hi friends, welcome to Mirchi Milakai channel. நான் உங்கள் ஜெயா. என்னோடய வீடியோஸ் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. அப்போ தான் என்னோட நெக்ஸ்ட் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்தியன் ஸ்டைலில் மசாலா பாஸ்தா எப்படி பண்ணணுன்ட்டு பார்க்கலாம். இந்த மசாலா பாஸ்தா நீங்கள் நினச்ச உடனே 10 நிமிஷத்தில் ப்ரிப்பேர் பண்ணிடலாம் இன்ஸ்டண்ட்டாக. இது பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதில் காய்கறி எல்லாமே போடுறதுனால பசங்களுக்கு இது ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்குங்க. பசங்க ரொம்ப கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா காய்கறி சாப்பிடாத பசங்கிட்ட கூட சாப்பிட வைக்கலாம். நம்ம வீட் ஃப்ளேவர் பாஸ்தா தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் பசங்களுக்கு இது ரொம்ப ஹெல்த்திங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பாஸ்தா வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ் மீது ஒரு அகலமான கிண்ணம் வச்சு அதில் 2 கிளாஸ் தண்ணி நல்லா சூடாக விடுங்க. தண்ணி நல்லா கொதித்து வரும்போது இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் ஒரு கப் பாஸ்தா போடுறேங்க. 250 கிராம்ஸ் இது வெயிட் கணக்கில். நம்ம எண்ணெய் விடுறதுனால நம்மளுக்கு பாஸ்தா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக வரும். ஒரு 5 to 6 நிமிஷம் சிம்மில் கொதிக்க விடுங்க. பாருங்கள் நம்மளுக்கு எவ்வளோ உதிரியாக வந்திருக்குன்ட்டு. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இது போல் ஸ்பூனில் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சாஃப்டாக நம்மளுக்கு உடஞ்சால் நம்மளுக்கு பாஸ்தா வெந்துச்சுன்னு அர்த்தம். இந்த டைமில் நம்ம சுடு தண்ணியில் இருந்து பாஸ்தாவை செப்பரேட் பண்ணி பக்கத்தில் இன்னொரு கிண்ணத்தில் பச்சை தண்ணி வச்சுட்டு அதில் போட்டு எடுத்துக்கணும். ஏன்னா இது மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு பாஸ்தா ஓவர் குக் ஆகாமல் இருக்கும். பச்சை தண்ணியில் போட்டு உடனே நம்ம எடுத்து வேறு கிண்ணத்துக்கு எடுத்துடணுங்க. தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வேக வச்ச பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இது பக்கத்தில் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம மசாலா பாஸ்தா செய்யறதுக்காக ஸ்டவ் மீது ஒரு பேன் வச்சுட்டு பேனில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக விடுங்க. சூடான அப்புறம் சாப் பண்ண பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு 3 பூண்டு சாப் பண்ணி போட்டுக்கோங்க கொஞ்சம் பொடிசாக. அப்புறம் கட் பண்ண பச்சை மிளகாய், இந்த மூணுமே நல்லா டாஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வெந்து வரணும். அதுக்கப்புறம் நறுக்குன வெங்காயம், 2 வெங்காயத்தை நறுக்கி போட்டுக்கோங்க. இது ஒரு கப் அளவு வரும். வெங்காயம் ஒரு பாதி வதங்கின அப்புறம் இப்போ 1 by 1 காய் சேர்த்துக்கலாம். கேப்சிகம் ஒரு 1/2 கப் போட்டுக்கிறேங்க. பாதி கேப்சிகம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பு கேரட்டு நறுக்கி போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு வேணுமென்னா கேபேஜ், அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறி சேர்த்துக்கலாம். இப்போது நறுக்கின தக்காளி ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது ஒரு கப்பு சேர்த்துக்கிறேங்க.
பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா? பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கலர்ஃபுல்னஸ் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த காய்கறி எல்லாமே நம்மளுக்கு ஒரு 70% வெந்தால் போதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்க்குறேன். பசங்க சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மேகி மசாலா சேர்க்குறேன். மேகி மசாலா உங்கள்கிட்ட இல்லைன்னா கறி மசாலா எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் 2 table spoon green chilli sauce சேர்க்குறேங்க. உங்கள்கிட்ட ரெட் சில்லி சாஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இன்னும் கலர்ஃபுல்லாக வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்க்குறேன். சோயா சாஸ் நீங்கள் உங்கள்கிட்ட இல்லைன்னா எலுமிச்சை சாறு ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை நான் புளிப்புக்காக சேர்க்குறேங்க. இப்போ இந்த சாசஸ் போட்ட மசாலா தூள் எல்லாமே காய்கறிக்கு பிடிக்கிற மாதிரி நல்லா டாஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு எல்லாம் மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் ஆல்ரெடி நம்ம வேக வச்சு செப்பரேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா பாஸ்தா, அது இந்த காய்கறியோடு நம்ம சேர்த்துடணுங்க. நீங்கள் பாஸ்தா செய்யும்போது வீட் ஃப்ளேவராக எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு இது மார்க்கெட்டில் நல்லா கிடைக்கிது. ஸோ அதை பார்த்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா பசங்களுக்கு நம்ம கொடுக்கறதுல எந்த அச்சமும் தேவைப்படாது. இப்போது நம்ம போட்ட பாஸ்தாக்கு அந்த மசாலா காய்கறி எல்லாமே பிடிக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து வந்துச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு இந்தியன் ஸ்டைலில் மசாலா பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது 10 நிமிஷத்தில் செய்யலாம். ஒரு சைடு நீங்கள் பாஸ்தா வேக விட்டுட்டு இன்னொரு ஸ்டவ்வில் நீங்கள் இந்த காய்கறி எல்லாமே பேனில் வதக்கி விட்டிங்கன்னா நீங்கள் செய்யறதுக்கு இன்ஸ்டண்ட்டாக டைம் நம்மளுக்கு சேவ் ஆகும். 10 நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாம். நீங்களும் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை ஹாட் ஹாட்டாக சர்வ் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கும் எல்லாருமே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்களும் இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ஒன்ஸ் ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி வந்ததுன்ட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் என்னோடய நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.